ஓம் அகத்தீசாய நமக. ஓம் வாலைசித்தரே நமக. இரண்டு கேள்விகளை கேட்கிறேன் சாமி.
கேளுங்க.
கர்மா என்றால் என்ன? அந்த கர்மா வந்து நம்மளை எவ்வாறு அடைகிறது? இப்போ இறைவன்ட்ட இருந்து நம்ம சரண் அடைஞ்சிட்டோம், பா காப்பாத்து அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அப்போ அப்படி சொல்றவங்க கிட்ட கர்மா வெல்லுமா? இரண்டாவது கேள்வி, எதிர்வினைனா என்ன? அந்த எதிர்வினையில இருந்து நம்மளை எவ்வாறு பாதுகாக்கிறது?
இதெல்லாம் நீங்கள் சித்த சபைக்கு வந்திருந்தீங்கன்னா அகத்திய பெருமான்ட்ட கேட்க மாட்டீங்க. இல்லாட்டி சீடர்களோட தொடர்பு, சித்த சபை சீடர்களோட தொடர்பு இருந்தாலோ, பறைசாற்று நிலைகளில் பார்த்துருந்தாலோ இந்த கேள்வி இங்கே எழாது. இருந்தாலும் எத்தனையோ முறைகள் சொல்லப்பட்ட விஷயங்கள் அதை தான் பேசிக்கிட்டு இருக்கு.
சரி சரி.
அது அகத்திய பெருமான்ட்ட கேட்போம். இது வந்து ஓயாது உரைச்சிக்கிட்டு இருக்கு.
சரி
என்ன அதான் அங்கே நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் அகத்திய பெருமான்ட்ட இப்போ கேட்டுக்கோங்க.
சரி
இவங்களோட தொடர்பில் அங்கே வாங்க சபைக்கு, அந்த யூடியூப் லிங்கை நீங்கள் வாங்கி பாருங்கள்.
சரி சார். சரி சார்.
என்ன பார்த்துருந்தேன்னா இந்த கேள்வி உங்களுக்குள்ள உதயம் ஆகியிருக்காது.
ஆ
அகத்திய பெருமான்ட்ட உங்களுக்காக திருப்பியும் அகத்திய பெருமான்ட்ட பணிஞ்சு ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக,
சரி சார். நன்றி சார். அகத்தீசாய.
அருள் பிரபஞ்ச அகத்திய சபையினுடைய நல்கிளை சபை தலமாய் விளங்கும் காசி விஸ்வநாதனும் அம்மையும் உடனமர்ந்து அருள்பாலிக்கும் தலமதில் ஏற்றமுடன் நடந்து கொண்டிருக்கின்ற சச்சங்க விழாவிற்கு இணையாக வந்து கலந்து அமர்ந்து கர்ம நிலை பற்றிய வினா, அவ்வினைகள் தீர்வதற்குரிய நிலை, எதிர்வினை என்பதன் பொருள் என்ன என்கின்ற வினாதனை அகத்தியன் இதுகாரும் பல்வேறு சித்தன் உரைத்தவாறு சச்சங்க நிகழ்வுகளிலும் பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக உலகோர்கள் அறிவதற்காக அந்நிலைதனை வழங்கிய பொழுதும் தொடுத்த வினாவிற்கு சச்சங்க நிகழ்வில் அகத்தியன் விடையளித்து நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக,
நீர் இச்சபை நாடி வந்து இவ்வினா கேட்பதும் ஒரு கர்மா என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது நற்கர்மா. கர்மா எனில் அது தீயது என்று எவரும் எண்ணிவிட தேவையில்லை. ஒரு மானிடன் பிறக்கின்ற பொழுது அவன் பிறப்பதற்கு முன்பாக எவ்வாறெல்லாம் அவன் இவ்விகலோகத்தில் பிறக்க வேண்டும்? முதலில் நிறம் தீர்மானிக்கப்படுகின்றது. அவன் எந்நிறமாக இருக்க வேண்டும், எத்தகைய உயரம் கொண்டவனாக இருக்க வேண்டும், எத்தகைய அழகுள்ளவனாக அவலட்சணமாக இருக்க வேண்டும், அவனுடைய கைகால்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், அவனுடைய தாய் தந்தையர் எவ்வாறு அமைந்திருக்க வேண்டும், அவன் சகோதரர் சகோதரிகள் உறவாளர்கள் நண்பர்கள் சக ஊழியர்கள், அவன் தங்கும் தலம், அவன் பிறக்கக்கூடிய தலம் எத்தலம் அதில் எத்தகைய நகரில் எத்தகைய இடருக்கு இடையில் எத்தகைய புண்ணியத்திற்கு இடையில் பாவத்திற்கு இடையில் அவன் பிறக்க வேண்டும். பாவங்கள் அதிகம் செய்து பொருளீட்டலில் அதிகம் உள்ள அத்தகைய இல்லத்தில் பிறக்க வேண்டுமா?
அகத்தீசாய.
பொருளீட்டல் குறைவாக இருந்து புண்ணியங்கள் செய்த தாய் தந்தையருக்கு பிறக்க வேண்டுமா? வருகின்ற மனைவியினுடைய நிலை என்ன, வருகின்ற கணவனுடைய நிலை என்ன என்று இருபாலாருக்கும் இந்நிலை அவனுடைய பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகளால், அவனுடைய முன்னோர் மூத்தோர்கள் ஆற்றிய பூர்வ ஜென்ம புண்ணிய பாவ நிலைகளால் கணக்கிடப்பட்டு ஒரு கரு உருவாகின்றது என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கரு உருவாகின்ற பொழுதே புண்ணிய நிலைகளும் பாவ நிலைகளும் ஒன்றாக பிறக்கின்றன. அதுவே நற்கர்மா தீய கர்மா என்று விளக்கப்படுகின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவன் மானிடனாக இருபாலாரில் எத்தகைய பாலினத்தவராக பிறக்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட வயது காலம் வரை எத்தகைய நிலையும் இல்லாது சிறு குழந்தையும் தெய்வம் என்று அழைக்கின்றார்களே, உணர்த்துகின்றார்களே, அதுபோல எத்தகைய நிலைகளுக்குள்ளும் செல்லாது அது பாவங்களை செய்யாது அது மழலையாக தெய்வமாக வலம் வருகின்றது. பஞ்ச இந்திரியங்கள் அதன் பணியை ஆற்றுகின்ற பொழுது செவி மூலமாக, தன்னுடைய நாசியின் மூலமாக, கண்களின் மூலமாக, உடலின் மூலமாக அத்தகைய ஸ்பரிசம் காண்பது கேட்பது இவற்றின் மூலமாக பஞ்ச இந்திரியங்கள் பணியாற்ற துவங்குகின்ற பொழுது அவன் இகலோக நிலைகளுக்குள் ஈர்க்கப்படுகின்றான் என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஈர்க்கப்படுகின்ற பொழுது அவனுடைய பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்கள் அவனோடு பயணப்படுகின்ற பொழுது அக்காலகட்டத்தில் அவன் தாய் தந்தையர்கள் ஆற்றுகின்ற புண்ணியங்களும் அவனை வழிநடத்துகின்றன என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
இதுபோன்று ஞான சபைகளோடு தொடர்பு கொண்டு ஞான மார்க்க சொற்பொழிவுகள் கேட்டு ஆலயங்கள் சென்று வழிபட்டு பல புண்ணியங்கள் செய்து தான தர்ம கைங்கரியங்களை பெற்றோர்கள் ஆற்றுகின்ற பொழுது அவர்கள் புண்ணியம் இவனையும் சார்ந்து இவனை வளர்த்து வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதீஷ.
அவ்வாறு வளர்ந்து வருகின்ற பொழுது அவன் பஞ்ச இந்திரியங்களுக்குள் கட்டுப்பட்டு ஒரு குறிப்பிட்ட கால வயது வரம்பிற்கு மேல் அவன் ஆற்றுகின்ற பாவ புண்ணியங்களும் அவனுடைய வாழ்வினை தீர்மானிக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு பாவ புண்ணியங்கள் அவனுடைய வாழ்விகளை தீர்மானிக்கின்ற பொழுது இவன் உரைத்தவாறு அவன் நல் ஆரோக்கிய திடமான நிலையாக அவன் பிறக்கின்ற பொழுது அவ ஆரோக்கிய நிலையை வைத்து அவன் ஆற்றுகின்ற தான தர்ம கைங்கரியம் அல்லது ஆரோக்கிய நிலையை வைத்து அவன் மாற்று வேற்று நிலைகளுக்குள் சென்று கலியுகம் காண்கின்றதே அத்தகைய இழி நிலைகளுக்குள் செல்கின்ற பொழுது அவனுடைய வாழ்வியல் அதற்கு ஏற்றாற்போல் வழிநடத்தப்படுகின்றது.
அவ்வாறு நீர் உரைத்தவாறு இது கர்மா என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எதிர்வினை என்பது என்ன? அவ்வாறு பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு தொடர்பால் பாவத்தின் தொடர்பால் வருகின்ற பொழுது வாழ்வியல் காலங்களில் அவனுக்குள் ஏற்படுகின்றதே இடர் இன்னல்கள், நன்மைகள், இன்பங்கள், துன்பங்கள், இவையே எதிர்வினைகள் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது ஒரு வினைக்கு மறுவினை உள்ளதென்பது நீர் அறிந்த கற்றறிந்த ஒன்று. நல்வினை என்றது ஒன்றால் அதுக்கு எதிர்வினை நிச்சயமாக உண்டு. அமைதி என்றால் சப்தம் உண்டு, புயல் என்றால் அமைதி உண்டு, அத்தகைய ஆற்றல் என்றால் வேற்று ஆற்றல் உண்டு, நல்லாற்றல் என்றால் வேற்று ஆற்றல் உண்டு, இறை என்றால் மாற்று நிலைகள் உண்டு இக்கலியுகம் அதிலே. அது யாவரும் அறிந்த விஷயம். ஆகையால் யாம் நல்வினை ஆற்றுகின்ற பொழுது, நல்வினை என்பது நற்செயல், தான தர்ம கைங்கரிய புண்ணியங்கள் ஞான நிலையோடு ஆற்றுகின்ற நற்செயல் வினைகளுக்கு அதற்கு பதிலாக இருமடங்கு மும்மடங்கு பல கோடி மடங்கு நல்வினை செயல்கள் ஏற்படுகின்றது. இதுவே எதிர்வினை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் மாற்று நிலை கொண்ட செயல்களில் ஈடுபடுகின்ற பொழுது கலியுகம் நடந்து கொண்டிருக்கின்றதே, காமக்ரோத லோப மதமாச்சரியம் என்கின்ற நிலைகளுக்குள் சென்று பஞ்ச பாவ நிலைகளில் ஈடுபடுகின்ற பொழுது அவன் ஒரு வினை செய்தால் பன்மடங்கு பாவ வினைகள் அவனை வந்து சாடுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
இதுவும் எதிர்வினை, அதுவும் எதிர்வினை. நன்மைக்கு நன்மை, தீமைக்கு தீமை. வினை அறுத்தால் வினை விளையும், விதை விதைத்தால் விதை விளையும் என்பதே உண்மை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒவ்வொருவனும் ஆற்றுகின்ற ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை ஒன்று. சித்தன் பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு இணை தொடர்பால் அகத்தியனை தேடி பல்வேறு ஜென்மங்களில் அலைந்து திரிந்த காலகட்டங்களால் அகத்தியத்தை உணர்ந்து அத்தலமதிலே அமர்ந்து வாழ்ந்த அத்தகைய தலம் ஒரு குருட்சேத்திர போர், ஒரு குருட்சேத்திர போர் நடந்த ஓர் நாள் நடந்த தலம் அத்தலம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சூட்சம நிலையில் குருட்சேத்திர போர் ஓர் நாள் நடந்த தலம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை தலம். அத்தலமதில் இவன் பிறக்க வேண்டும், இங்கிருந்து பணியாற்ற வேண்டும் என்பது இவன் ஆற்றிய புண்ணிய நிலைக்காக வழங்கப்பட்ட நல் எதிர்வினை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே ஒருவன் ஆற்றுகின்ற நிலை, அவனது கர்மாவின் படி அவன் ஆற்றுகின்ற செயலுக்கு எதிர் செயல் என்பது எதிர்வினை என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி நல் வினா தொடுத்த நங்கைக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி ஞான நிலையோடு பயணப்பட வேண்டும். இவ்வயது என்பது இகலோகத்தில் தடுமாற்ற நிலைகளுக்குள் செல்கின்ற வயது. இவ்வயதினை தன் இருகரம் தொட்டு பிடித்து அற்புதமாக நல் தாய் தந்தையர்களின் வழிகாட்டுதலோடு சிவ வழிகாட்டுதலோடு, இறை நிலையோடு, பிரபஞ்ச மகா சபை போன்ற அற்புதமான சபை தொடர்போடு, நல் நிலையோடு வலம் வந்து ஆற்றலாக ஞான பயணம் மேற்கொள்கின்ற நல்லாசியை அகத்தியன் வழங்குகின்றோம். இகலோகத்தில் வரும் இடர் இன்னல் நிலைகளை தகர்த்தெறிந்து ஆற்றலாக நீர் வாழ்வியல் நிலைகளில் நல் நிலைகளை கற்றுக் கொடுத்து மாற்று நிலை கொண்டவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். சுப நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக.